அடி பெண்ணே உனதாசையாலே அடி ஆசையாலே நான் பிரியமுடன் சேர்ந்து வாழ்வதெப்போ. அடி பேடை மயிலே ஒரு வாடை துயிலே அடி பேசும் குயிலே என்னோடு பேசும் மயிலே அடி மானே பசுந்தேனே.
நன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா.
அடி சுந்தரியே உந்தனை நான் அடி உந்தனை நான் எந்த வீதம் கண்ணில் காண்பேன் அடி. அடி அத்தனையும் தங்கம் ஒரு முத்துரதம் போலே நீ சிந்தும் கணையாலே நான் மெத்தமையலானேன் அடி மானே பசுந்தேனே.
நன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா.
அடி ஆசை கொண்டேன் கானகத்தில் அடி கானகத்தில் நான் அலைந்து வாடுகின்றேன். அடி அங்கமும் வாடி அடி எங்குமே தேடி கண்ணே பொங்குதே ஆவி இப்போ போகுதே கூவி அடி கருகி மனம் உருகி.
நன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா.
அடி சித்திரத்தில் கண்ட பெண்ணே அடி கண்ட பெண்ணே நீ சீக்கிரத்தில் மணப்பெண்ணாய் காணலாம் என்று அடி கடிமலர் மானே உன் கொடியிடை மீது உன்னை காணலாம் என்று நான் காணகம் வாரேன் அடி மானே பசுந்தேனே.
நன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா.
அடி காண கூற வள்ளி மானே அடி வள்ளி மானே உன்னை காண வந்தேன் கானகத்தில் அடி கனிவள்ளி மானே உன்னை உன்னை தேடி நானே அடி இங்கு தேடி வந்தேன் அடி மானே பசுங்கிளியே நன்னே நன்னே.
நானே நன்னா நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா.
ஏய். சதார் தன்னே நன்னே நானே நன்னா அதனம் நானே நன்னா அதனம் தானே நானே நன்னா. தைய தகுதி மிதோம் தாரா தைய தையத்தோம் தை.
இதில்
இந்த மைக் மூணு கொஞ்சம் சவுண்ட் வைங்க.
இந்த பொண்ணு இந்த நேரம் நிக்கிறாங்கல்ல, ஒரு ஈவனா ஆடுவாங்க. அதை எடுத்து எடு எடுங்க, நல்லா இருக்கும். அது நம்ம ஆடுறத பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த நேரம் எடுத்தீங்கன்னா ஃப்ளூயண்டா ஒரே மாதிரி வரும். ஆ, ஆ.
ஏங்க யூனிஃபார்ம்ல இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் உள்ள ஆடுங்க, கோஆபரேட் பண்ணுங்க நிகழ்ச்சிக்கு. அன்யூனிஃபார்ம்ல வந்து உள்ள யாரும் தயவு செஞ்சு ஆட வேண்டாம். நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம், விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அன்யூனிஃபார்ம்னா யாரும் தயவு செஞ்சு உள்ள வந்து நிகழ்ச்சியில ஆட வேண்டாம். யூனிஃபார்ம் மட்டும்தான் அலவுடுங்க. கொஞ்சம் நிகழ்ச்சி நல்லா நடக்கிறதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
காயாத கானகத்தே நின்றுலாவுணர்காரிகையே காயாத கானகத்தே நின்றுலாவுணர்காரிகையே மேயாதமான் புள்ளி மேவாதமான் மேயாதமான் புள்ளி மேவாதமான் தலை சாயாத கொம்பிரண்டு தலை நிமிர்ந்து நின்றிருந்தும் பாயாதமான் மேயாதமான் புள்ளி மேவாதமான் மேயாதமான் மேயாதமான் புள்ளி மேவாதமான் மேயாதமான் புள்ளி மேவாதமான் மேவும் கானகம்.